வணக்கம் உறவுகளே, நாங்கள் ஆசிரியர் தலையங்கம் வலம்புரி இன்றைய பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆசிரியர் தலையங்கத்துக்குள்ள நுழைவோம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
அதுக்குள்ளே அறிஞருடைய கருத்து: இரும்பை பூவாகவும் பாறையை பஞ்சாகவும் மாற்றும் வலிமை மகிழ்ச்சிக்குண்டு.
ம்.
<laughs>
மகிழ்ச்சிக்கு இருக்குது.
இரும்பை பூவாகவும் பாறையை பஞ்சாகவும் மாற்றும் வலிமை மகிழ்ச்சிக்குண்டு. மகிழ்ச்சியாக இருக்கணும். மகிழ்ச்சியாக இருந்தால் ஒன்றும் இருக்காது, எந்த கஷ்டமும் தெரியாது.
ம்.
மகிழ்ச்சியோட மகிழ்ச்சி, எந்த இரும்பு போகிற கஷ்டமாக இருக்கிறதும் பூவாக தான் தெரியும், பாறையாக இருக்கிறதெல்லாம் பஞ்சா தெரியும்.
தெரியும். ம்.
ஆ அதைத்தான் செய்யும். அன்பாக இருந்தால் மகிழ்ச்சி வரும், மகிழ்ச்சியாக இருந்தால் அன்பு வரும்.
ம்.
ஆகையினால இதெல்லாம் கிடைக்கும். ரைட், தலைப்பை பார்ப்போம். தேர்தல் வெற்றிக்கு யாரும் உரிமை கோராதீர்கள். ம் என்ன உரிமை உங்களுக்கு? நாங்கள் தான் போடுறோம், மக்கள் தானே போட்டவர்கள். இப்போ எந்த உரிமை கோருவான் என்று சொல்ல போகிறார் ஆசிரியர்.
ம்.
தமிழர் தாயகத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தல் கிடைத்த வெற்றி தமிழ் மக்களின் வெற்றி என்பதை முதலில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது தமிழர்களுக்கு கிடைத்த வெற்றி.
ம்.
தயவு செய்து உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வெற்றிக்கு யாரும் உரிமை கோரி விடாதீர்கள்.
<laughs>
எனக்குத்தான் போட்டது சனம், உனக்கு போட இல்லை ஆ என்றெல்லாம் கதைக்கப்படாது.
கூடாது.
தேர்தல் வெற்றி மட்டுமல்ல, பொதுவில் எந்த காரியத்தில் வெற்றி அடைந்தாலும் அதனை மக்களின் வெற்றியாக நினைக்க வேண்டும். உண்மைதான், மக்களின் வெற்றி தான் நினைக்கணும். அப்போதுதான் அந்த வெற்றி நிலைக்கும். இதனையே ஜேம்ஸ் ஜென் என்ற அறிஞர் இதை நாம் அல்லவோ செய்தோம், நாம் அல்லவோ செய்தோம் என்று மக்கள் கூறும் வகையில் எங்களின் செயற்திட்டங்கள் அமைய வேண்டும் என்கிறார். நாம் தான் செய்த நாங்கள், நாங்கள் தான் செய்த நாங்கள், நாங்கள் தான் செய்கிறோம். எங்களுடைய ஒரு ஆசிரியர் இருந்தவர், எங்களுடைய பேராசிரியர், அவற்றை பழக்கத்தில் நானும் அது பின்பற்றினேன் என்று சொன்னால், அவர் வாழ்த்து செய்திகள் அனுப்புவார் ஆக்களுக்கு.
ம். ம்.
அவர் இப்போ எங்களோட இல்லை, அவர் இப்போ காலமாயிட்டார். அவர் நல்லொரு மனிதர், கலாமணி, பேராசிரியர் கலாமணி என்று சொல்றவர். அவர் வாழ்த்துக்கள் போடைக்க எங்களுடைய எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உரித்தாகும் கலாமணியும் குடும்பம்.
ம். அப்படிதான் சொல்லுவார்.
ஆனால் குடும்பத்துக்கும் எனக்கும் சம்பந்தமே இருக்காது. எனக்கு அவர் அவையை பற்றி தெரியா குடும்பத்தை, அவரை தான் எனக்கு தெரியும்.
ம்.
ஆனால் அவர் எனக்கு வாழ்த்து போடும்போது போடுவார், இப்போ எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம், இப்படிக்கு கலாமணியும் குடும்பம் உண்டு.
ம். ம்.
அது ஒரு நல்ல விடயம் தானே.
ம்.
அவர் அவர் அவற்றை பார்த்த பிறகு நான் வந்த கூடுதலாக எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று தான் போடுறேன், என்னுடைய என்று சொல்கிறேன் போடுறேன் இல்லை, அது எங்களுடைய என்றது ஒரு மகிழ்ச்சி தான். எங்களுடைய குடும்பம் சார்பாக நாங்கள் வாழ்த்துகிறோம். ஆக ஆக அதைத்தான் இவ சொல்லணும். என்னென்னா மக்கள் என்று சொல்லணும், குடும்பத்தை சேர்த்து விடுறோம். மக்கள் தான், மக்களால் நாங்கள் வென்ற நாங்கள்
ம். ம். ம்.
ஆக நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் மக்கள் தங்களின் பணியை இன உணர்வோடு செய்து முடித்துள்ளனர். இந்த உண்மையை தமிழ் அரசியல் தரப்புகள் உரக்க கூற வேண்டும். இதை விடுத்து இது எங்களுக்கு கிடைத்த வெற்றி, ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கின் அரசாங்கத்தின் மீது தமிழ் மக்கள் நம்பிக்கை இழந்துள்ளனர் என்றெல்லாம் அறிக்கை விடுவது மிக பெரும் அபத்தம்.
ம்.
<laughs> இது அபத்தம். ஆக அப்படியெல்லாம் சொல்லப்படாது. ஆக உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழர் தாயகத்தில் கிடைத்த பெறுபேறுகள் தமிழ் மக்கள் வழங்கிய அழகான தீர்ப்பு என்று கருதுவதை எப்படியதோ மக்கள் இப்படி வழங்கி இருக்கிறோமப்பா.
ம், ம்.
அதுக்காக அவைக்கு சரிஞ்சு வச்சு இவைக்கு சரிஞ்சு வச்சு அதான் உங்களுக்கு கூடுனது நீங்க நேக்கிறீங்களே, அவைக்கு அவை இந்த கோபத்தில் உங்களுக்கு போட்டு வேண்டும் அப்படி எல்லாம் கதைக்கிறது என்ன?
<laughs>
இதெல்லாம் தமிழ் மக்களின் வெற்றி. இது ஒரு புறம் இருக்க, இப்போது தமிழர் தாயத்தில் அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ளூராட்சி சபைகளுக்கு ஆட்சி அமைப்பதில் நெருக்கடியான சூழ்நிலை ஏற்படும்.
ம்.
யாழ்ப்பாணம் தான் நெட்டுக பிரச்சனை. என்ன தமிழர் தாயம்னா உடனே யாழ்ப்பாணத்தை தான் நோக்குறோம் எல்லாருமே, என்ன அதுதான் பிரச்சனை.
ம்.
உம் இந்த சூழ்நிலை தமிழ் மக்களால் காரண காரியத்தோடு ஏற்படுத்தப்பட்டது. மக்களோட விளையாட்டு தான். அதாவது தமிழ் தரப்புக்குள் ஒற்றுமைப்படாமல் உள்ளூராட்சி சபைக்கான ஆளுகையை தீர்மானிக்க முடியாது. இப்ப கொண்டு வந்து விட்டுடாக்கு சனம் ஏழு மண்டால் உங்களோட விளையாட்டு ஈகோ பிரச்சனை நீங்க வெளியேறி போய் நீங்க பாருங்க பார்ப்போம், எங்கே ஆட்சி அமைங்க பார்ப்போம். ஒன்றாலே முடியாது. ஒன்றில் தமிழ் கட்சிகள் அனைவரும் ஒன்று சேரணும், அல்லது அரசாங்கத்தோட போகணும், வேற வழி இல்லை.
அப்புறம் மியா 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 தான்.
இப்போ வந்து மியாவ் அண்டி போட்டு இருக்க வேண்டியா இதுதான் நடக்க போகுது.
<laughs>
அப்போ எப்படி கொண்டு வந்து மக்கள் பூட்டி இருக்கேன் பாருங்க. அப்ப அரசு தமிழ் தரப்புக்குள் ஒன்றுபடாமல் உள்ளாட்சி சபைக்கான ஆளுகையை தீர்மானிக்க முடியாது.
ம்.
தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் முதல் நிலையில் இருக்கக்கூடிய கட்சி ஆட்சி ஆட்சி அமைக்குமாயின் எதிர்கட்சிகளின் பலம் ஆளுங்கட்சியை விட அதிகமாகிவிடும்.
ம்.
<laughs> முதல் நிலையில் இருக்கக்கூடிய ஆட்சி அமைச்சால் எதிர்கட்சிகள் பலமானால் ஆளுங்கட்சியை செய்ய விடுவாங்களோ? எதுவும் விட மாட்டாங்க. அப்போ நடுக இழுபட்டு ஒன்று நடக்கும், அபிவிருத்தி ஒன்று நடக்கா, சும்மா பதவிக்கு இருந்து போட்டு போக வேண்டியா, பிற்போடப்பட்டுள்ளது கூட்டம் வண்டி போட்டு போக வேண்டியா.
வர வேண்டியா. ம்.
இந்நிலையில் ஆட்சி பலத்தை நிரூபிக்கின்ற வாக்கெடுப்பிலேயே தோற்று போகின்ற சூழ்நிலை ஏற்படும்.
ம்.
ஆட்சி பலத்தை நிரூபிக்கின்ற வாக்கெடுப்பு கூட தோற்று போகலாம். இவ்வாறான நிலைமையை தமிழ் மக்கள் ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். இப்ப வந்து விசர் வந்துடும் தமிழ் மக்களுக்கு. இருக்கிற இறைக்கு விசர கிளப்பக்கூடாதுன்னு சொல்லுங்கள் மக்கள். என்ன எங்களுக்கு இந்த விசர கொண்டு வராதீங்க சொல்லி போட்டோம்.
ம்.
எனவே மனக்குரோதங்களை மறந்து தமிழ் அரசியல் தரப்புக்குள் ஒன்றிணைய வேண்டியது கட்டாயமானது. இது கட்டாயம், உங்களுக்கு வேற வழியே இல்லை. மூஞ்சுத பிடிச்ச சேரப்பாம்பு மாதிரி நிற்குங்க, நில்லுங்கோ, ஏதோ ஒன்று ஒற்றுமையாங்க, வேற வழி இல்லை உங்களுக்கு. ரெண்டை விட்டாலும் பிரச்சனை, வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
வாய்ப்பில்ல.
அதிலும் இவ்வாறான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதன் காரணமாக உள்ளூராட்சி சபைகளின் ஆட்சி அமைப்பதற்காக ஒற்றுமைப்படுதல் என்ற எல்லை கடந்து தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொள்கின்ற அத்தனை தமிழ் அரசியல் கட்சிகளும் ஒன்றுபட வேண்டிய தேவையும் ஏற்பட்டுள்ளது.
தமிழர்களுக்காக பாடுபடுகிற என்று சொல்லிக் கொள்கிற கட்சிகள் இருந்தால் நீங்கள் ஒன்றுபடத்தான் வேணும்.
ம்.
ஏனென்று சொன்னால் ஒன்று தேசியத்தை பற்றி என்றால் தேசியம் அதான் ராத்திரியும் அவர் அவரும் கேட்டார். நான் முதல் ஒருக்கா கேட்டாங்களே அந்த கேள்வி வாட்ஸ் தேசியம், அது மாதிரி அவரும் கேட்டார்.
ம்.
தேசியத்தை பற்றி நீங்கள் கதைச்சொன்று இருக்கிறீர்கள் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்கின்ற கட்சியாக இருந்தால் அது நீங்கள் தமிழ் கட்சிகள் எல்லாரும் ஒன்று சேர்றதை விட வேற வழி இல்லை.
ம். அதை செய்து போட்டு பிறகு கதைங்கோ.
அதை செய்து போட்டு கதை
அதுக்கிடையில காய்ச்சியும் கண்டால் மியாவு விளையாட்டு தான்.
பிரச்சனை. ஆம், நான் பெரிது எனது கட்சி பெரிது என்ற அகங்காரங்களை துறந்து கிடைத்த சந்தர்ப்பத்தை தக்க முறையில் பயன்படுத்தி எம் தமிழினத்தின் விடிவுக்காக தமிழ் தரப்புகள் ஒன்றுபட வேண்டும். இதுவே தமிழ் மக்களின் வீணவா பீரவா.
ம்.
ஆகையினாலே மக்களுடைய ஆசை, மக்களுடைய விருப்பம், மக்களுடைய நிலப்பாடு என்னென்று சொன்னால் நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர வேண்டும். ஒன்று சேர்ந்து சரியான ஒரு உறுதியான ஒரு திட்டமான திட்டகாத்திரமான ஆட்சியை அமைத்து அதன் மூலம் எங்களுடைய இடங்களை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்றுதான் எங்களுடைய மக்களின் தேவை. இப்போ மக்கள் உங்களை கொண்டு வந்து இக்கட்டான நிலையில் விட்டிருக்கிறார்கள் என்றால் இக்கட்டான நிலையில் உங்களை விடவில்லை, உங்களை சரியான வழியில் போவதற்கான பாதை ஒன்று. எந்த எதிரியும் அடிக்க ஒரு வழி பாதை விட்டு தானே அடிக்கிறது ஓடுறது.
ஓடுறது.
அது மாதிரி உங்களை கொண்டு வந்து இப்போ விட்டு கிடக்க எங்கே பார்ப்போம், ஓடவும் முடியாது ஒழிக்கவும் முடியாது. ஒற்றுமையாக விட வேறு வழி இல்லை என்ற அளவில் கொண்டு வந்து மக்கள் விட்டுக்கிறார்கள்.
விட்டுருக்காங்க.
மக்களை பற்ற பவரை பற்றி நீங்கள் எப்படி என்று சிந்திச்சு பாருங்க. மக்கள் எப்படி இருந்து காயை நகர்த்தி கொண்டு செல்கிறார்கள். உண்மையிலே அவர்களுடைய கரு நகர்வு நல்ல நகர்வாக அமைகிறது. இந்த நகர்வில் உங்களுடைய ஒற்றுமைதான் அடுத்த மாகாண சபை தேர்தலை தீர்மானிக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு ஒற்றுமையே பலம் என்ற கோரிக்கையை நாங்களும் விடுத்துக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம்.
நன்றி.
வணக்கங்கள். போயிட்டு வரோம்.